விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு, cook with comali போன்ற நிகழ்ச்சி மூலயமா மக்களிடையே ரொம்பவே பரிச்சயமானவர் தான் pugazh அவர்கள். ஸோ இவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவருடைய காமெடி சென்ஸுக்கு பல பேர் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே வந்து உருவாகிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. இப்போது இவரை ஒரு புது அவதாரத்தில் இப்போ ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்துருக்கலாம். வெப் சீரிஸ் ஓடிடி தளத்தில் ஒன்று வெளியிட்டிருக்காங்க, கோலி சூடா தி ரைசிங். ஸோ இதில் வந்துட்டு pugazh அவர்கள் வில்லனாக வந்து நடிச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் இவரை பார்த்தோன்னே இவர் என்ன இந்த கெட்டப்பில் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. பார்த்தோன்னே வந்து pugazh தானே, காமெடி கேரக்டர் ஆட்டுக்கு, காமெடி வில்லன் ஆட்டுக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய இருக்கக்குள்ள அவருடைய ஆக்டிங் மூலியமாக மக்களை சும்மா மிரள வச்சுட்டாங்க. எல்லோருமே புகழுடைய ஆக்டிங்கை வந்து ரொம்பவே பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வில்லன் கதாபாத்திரத்தில் pugazh இந்த அளவுக்கு சூப்பராக நடிப்பாருன்னு நாங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. வாவ், அமேசிங் அப்படின்ற மாதிரி தான் எல்லோருமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக சமீபத்தில் இந்த வெப் சீரிஸோட டைரக்டர் விஜய் மில்டன் அவர்கள்கிட்ட வந்து கேட்கிற போது அவர் வந்து எப்படி pugazh அவர்களை இந்த ஒரு கதாபாத்திரத்துக்கு செலக்ட் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து அவர் cook with comali வந்து பார்க்கக்குள்ள pugazh அவர்கள் ஒரு எபிசோடில் வந்துட்டு ஒரு கையால் வந்து புஷ்அப் எடுத்திருக்காரு. ஸோ அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு கையால் புஷ்அப் எடுக்கிறது அப்படின்றது வந்துட்டு நார்மலாக வந்து எல்லாராலையும் வந்து செய்ய முடியாது. ப்ராப்பராக ஜிம் போயிட்டு அந்த ஜிம் போகிறவங்களுக்குன்னு ஒரு ஆட்டிடியூட் இருக்கும், அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். அது எல்லாமே வந்து புகழ்கிட்ட நான் வந்து பார்த்தேன். ஸோ இவர் வந்துட்டு இந்த கதாபாத்திரத்துக்கு சரியாக இருப்பார் அப்படின்ற மாதிரி நினச்சேன். பட் ஆனால் வந்துட்டு அந்த முடி அதுதான் வந்து அவருடைய அடையாளமே, அவருடைய ப்ளஸ் பாயிண்ட் எல்லாமே வந்து அந்த முடி தான். அதனால் அந்த முடியை வந்து என்ன பண்ணாலும் எடுக்கக்கூடாது. ஆனாலும் அந்த வில்லன் கெட்டப்பை வந்து கொண்டு வரணும். ஆனால் இந்த முடியை பார்த்தாலே cook with comali Pugazh, Comali Pugazh அப்படின்ற அந்த ஒரு இதுதான் வருதே தவிர வில்லனாக வந்து நம்ம எப்படி காண்பிக்கிறது அப்படின்றதுக்கு தான் நிறைய அது கொஞ்சம் சேலஞ்சாக தான் இருந்துச்சு கெட்டப்பில். பட் இருந்தாலுமே pugazh வந்து கொஞ்சம் ஷார்ட், அதனால் அவரை கொஞ்சம் ஒரு இதாக காமிக்கிறதுக்கு அந்த ஆங்கிள், கேமரா ஆங்கிள்லாம் நாங்கள் பார்த்து வச்சு புகழ்கிட்ட வந்து நாங்கள் அந்த கெட்டப்பை வர வைக்கிறதுக்கு தான் எங்களுக்கு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்ததே தவிர அதுவுமே வந்து செட் ஆயிடுச்சு. எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருச்சு. எடிட்டிங்கில் வந்துட்டு மற்ற க்ரூ மெம்பர்ஸ் பார்க்கக்குள்ளேயே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஆக்டிங், டயலாக் டெலிவரி இது எதுலேயுமே புகழ்கிட்ட பிரச்சனையே இல்லை. அப்பா என்னமா நடிக்கிறாயா அந்த ஆள் அப்படின்ற ஒரு கேள்வியை தான் வச்சுருக்காங்க. பயங்கரமான ஒரு ஆக்டர் அவர். என்ன மாதிரியான ஒரு சீன், என்ன மாதிரியான ஒரு இது கொடுத்தாலும் சூப்பராக வந்து நடிக்கிறாரு. ஸோ ஒரு விஷயம் சொன்னால் ஒரு 3 மாடுலேஷனில் நடித்து காமிக்கிறாரு. அந்த 3 மாடுலேஷனில் நம்ம வந்துட்டு இது கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது, இது கொஞ்சம் தூக்கலாக இருக்கலாம், இது கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம் அப்படின்னு நம்ம சஜஷன் சொன்னோன்னா அது எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு ஒரு ஆக்டிங் வந்து கொடுப்பாரு.
ட்ரெமெண்டஸாக இருக்கும், வியந்துலாம் வந்து பார்த்துருக்கோம், செம்மையாக நடிக்கிறாரேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு கெட்டப் மட்டும்தான் எங்களுக்கு சேலஞ்சிங்காக இருந்தது. அதையும் நாங்கள் வந்து பண்ணி இப்போ ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் இந்த pugazh வில்லன் கேரக்டர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது வந்து உண்மைதான் அது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? புகழுக்கு கிடைத்த வெற்றி, அவருடைய ஹார்ட் ஒர்க், பல வருடங்களாக அவர் கஷ்டப்பட்டதுக்கு இந்த ஒரு வெற்றி அவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றது புகழுடைய ரசிகர்கள் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.